அடுத்த பாசுரம். தக்கன் வேலி தகர்த்த தலைவன் துக்கம் துடைத்த துணைவரூர் போல் எக்கலிடு நுண்மணல் மேல் எங்கும் கொக்கின் பழம் வீழ் கூடலூரே. உங்களெல்லாம் அர்த்தம் புரிஞ்சுக்கோ. தட்சனுடைய யாகத்தை கெடுத்த சிவபெருமான், அவனுடைய துக்கம் போக்கினவர் பெருமாள், வேற ஒன்றும் இல்லை. அப்படியே ரொம்ப சுலபமாக இருக்கார். தக்கன் வேள்வி தகர்த்த தலைவன் அது சிவபிரான், அவனுடைய துக்கம் துடைத்த துணைவர் ஊர் போல். துணைவர்னு ஏன் போட்டிருக்காருன்னா அவன் பெருமாளோட உடம்புல ஒரு பாதி, அதனால துணைவர்னு இருக்கான்னு கூட நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். துணைவர் ஊர் போல், புரியுதா? எக்கலிடு நுண்மணல் மேல் எங்கும் கொக்கின் பழம் வீழ் கூடலூரே. இந்த எக்கல் இடுன்னா புரியுது. எக்கல்னா காத்தடிச்சுன்னு வந்தால் தண்ணி அடிச்சுன்னு வந்தால் சின்ன சின்ன மணற்குன்றுகள்லாம் இருக்கும், புரிஞ்சுங்களா? சாண்டியூன்னு சொல்லுவா இங்கிலீஷில். அப்போ சின்ன அதான் அர்த்தம். எக்கலிடு நுண்மணல் மேல், அந்த மண்ணெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்னதாக மெல்லிசாக இருக்கும். ஏன்னா காத்தடிச்சுன்னு வந்தது ரொம்ப நுண்ணிய நுண் துகள்களாக இருக்கும். அதனால் எக்கலிடு நுண்மணல் மேல் எங்கும் கொக்கின் பழம் மேல் கூடலூரே. கொக்கின் பழத்துக்கு பெருமாள் அப்படிவா பத்தாம் மாம்பழங்கள் விழுந்திருக்குமா, புரிஞ்சுல? புள்ளங்கூ இந்த கூடலூருக்கு போனால் இந்த மணல் மேடு இருக்கா, அது மேலே மாம்பழம் இருக்கான்னு பார்த்துட்டு வரணும், புரிஞ்சுங்களா? புரியுதா? எக்கலிடு நுண்மணல் மேல் எங்கும் கொக்கின் பழம் வீழ் கூடலூரே. திருப்பி சொல்கிறேன், கொக்கின் பழம் மாம்பழம்னு சொல்றேன். சேர்ந்து படிக்கலாமா? தக்கன் வேள்வி தகிர்த்த தலைவன் துக்கம் துடைத்த துணைவர் ஊர் போல் எக்கலிடு நுண்மணல் மேல் எங்கும் கொக்கின் பழம் வீழ் கூடலூரே. கருந்தண் கடலும் மலையும் உலகும் அருந்தும் மடிகள் அமரும் ஊர் போல் பெருந்தண் முல்லை பிள்ளை ஓடி குறுந்தந்தழவும் கூடலூரே. எல்லாம் அர்த்தம் உங்களுக்கு நல்லா புரியுது, ஒன்று நான் சொல்ல தேவையில்லை. கருந்தண் கடலும் குளிர்ச்சியான கருமையான கடல் கருந்தண் எழுதியிருக்க, வேற ஒன்றும் இல்லை. மலையும் உலகும் அருந்தும் மடிகள் எல்லாம் சாப்பிட்ற ஆசாமி இவர் சாப்பிட்டுட்டு அடிகள் அமரும் ஊர் போல், அவர் இருக்கிற ஊர் போல். இப்போ வர்றது தான் கொஞ்சம் விசேஷமாக இருக்குது. பெருந்தன் முல்லை பிள்ளையோடி குறுந்தந்தழவும் கூடலூரே. இந்த முல்லைங்கிறது ஒரு கொடி. அந்த பிள்ளைனா சின்ன முல்லை கொடி, பிள்ளைன்னு போட்டிருக்கிறது குட்டியான கொடி. அது என்ன பண்ணுறது? குறுந்தந்தழவும், குறுந்தாங்கிற மரத்தை போய் தழுவுறது தான் கூடலூரே. எப்படிலாம் இருக்க பாருங்க.
எங்கே பார்த்தாரா திருமங்கையாழ்வார் போய் பார்த்துட்டு போகிறார். இதெல்லாம் தெரியுது. என்ன கற்பனை பாருங்க, அனுபவிச்சிருக்காரு ஊரெல்லாம். ஊரை அப்படி அனுபவிக்கிறார் அவர். கஷ்டம் இல்லை. பெருந்தன் முல்லை பிள்ளை ஓடி குறுந்தந்தவழும் கூடலூரே. உங்களால் கற்பனை பண்ணிக்க முடிகிறது? வேர்க்கன்னு படிக்கலாம், முதல்ல இருந்து படிக்கலாமா? கருந்தன்கடலும் மலையும் உலகும் அருந்தும் மடிகள் அமரும் ஊர் போல் பெருந்தன் புல்லை பிள்ளை ஓடி குறுந்தந்தழும் கூடலூரே. கலைவாழ் பிணையோடு அணையும் திருநீர் மலை வாழ் எந்தை மருவும் ஊர் போல் இழைதாழ் தெங்கின் மேல் நின்று இளநீர் குலைதாழ் கிடங்கின் கூடலூரே. கலைவாழ் பிணையோடு அணையும், மான் தன்னோடு பிணையோடு சேர்றது வேற ஒன்றும் இல்லை, பெண்மானோடு சேர்ந்துருக்கு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். எந்த ஊரில்? திருநீர்மலையில். திருநீர் மலை வாழ் எந்தை, அந்த ஊரில் இருக்க பெருமாள் மருவும், அவரும் ஆசைப்படுற ஊர் போல இருக்கு இந்த ஊர் அப்படின்னு அவர் எழுதுறார். புரிஞ்சுக்கலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. கலைவாழ், கலைனா ஆண்மான், கலைவாழ் பிணையோடு அணையும் திருநீர் மலை வாழ் எந்தை மருவும் ஊர் போல் இலைதாழ் தெங்கின் மேல் நின்று. புரியுறது உங்களுக்கு? தென்னை மரத்துலேருந்து தொங்கும் அந்த இலையெல்லாம், இலைதாழ் தெங்குன்னு எழுதுறார். இந்த கற்பனை நம்மளால் எழுத முடியல பாருங்க, அவரால் தான் எழுத முடியுது. இலைதாழ் தெங்கின் மேல் நின்று, அதிலேருந்து இளநீர் குலைதாழ் கிடங்கின் கூடலூரே. அதை கொலையாக அப்படி கீழே தஞ்சிருக்கான். கற்பனை பண்ணிக்கோங்க. கிடங்குன்னா ஒரு நீர்நிலையம். பெரியவா இன்னும் அர்த்தம் பண்ணிக்க விடலை. இதோட நம்மளுக்கு இந்த கற்பனையோட முடிஞ்சு போச்சு. இல்லை சுவாமி, அந்த கிடங்குங்கிற நீர்நிலையில் இருக்கிற தீர்த்தம் வெறும் நீர் மாத்திரம் இல்லை, அது இளநீர் தான். அது வேற கற்பனை. புரியுதா? அந்த கிடங்கு இருக்கு பாருங்க, அதில் இருக்கிற நீர் இளநீர் தானே அது. ஏன்னா மேலே உடஞ்சி இந்த பொங்கிட்டு இருக்கிறதெல்லாம் கொட்டிட்டு தான் அது. படிக்க முடியுமா? கலை வாழ் வினையோடு அணையும் திருநீர் மலை வாழ் எந்தை மருவும் ஊர் போல் இலைதாழ் தெங்கின் மேல் நின்று இளநீர் குலைதாழ் கிடங்கின் கூடலூரே. பெருகு காதல் அடியேன் உள்ளம் உருகப் புகுந்த ஒருவர் ஊர் போல் அருகு கைதை மலர கண்டை குறுகென்று அஞ்சும் கூடலூரே. பெருகு காதல் அடியேன் உள்ளம், பெரிய காதலை விட என்னுடைய உள்ளத்துல சுவாமி புகுந்துட்டார். பெருகு காதல் அடியேன் உள்ளம் உருகப் புகுந்த ஒருவர் ஊர் போல். இந்த ஒருவர் அதே அத்விதீயமானவன் சுவாமி, என்னுடைய உள்ளம் உருகும்படியாக என் உள்ளே புகுந்தான். சாதாரண அர்த்தம். பெருகு காதல் அடியேன் உள்ளம் உருகப் புகுந்த ஒருவர் ஊர் போல் அருகு கைதை மலர கெண்டை குறுகென்று அஞ்சும் கூடலூரே. கைதைனா தாழம்பூ, பக்கத்து அருகுன்னா பக்கத்தில் இருக்கிற தாழம்பூன்னு மலர்றது. அது மலர்ந்த உடனே இந்த கெண்டைங்கிற அந்த மீன் என்ன நினச்சிட்டு இருக்கு, குருகு கொக்குன்னு பயப்படுறதான். அப்படி இருக்க கூடலூர் கற்பனை புரிஞ்சுனேடா. நான் ஒன்றும் சொல்கிறது தேவையில்லை, நாம் அனுபவிக்கணும். இது எப்படி அனுபவிக்கிறதுன்னு நான் சொல்ல முடியாது. நாம் தமிழ் இதில் இருக்கிற கற்பனை வளம், வார்த்தைகள் செலெக்ஷன் இதெல்லாம் பார்த்து நம்ம என்னத்தை சொல்கிறது சொல்லுங்க, படிக்க முடியும். பெருகு காதல் அடியேன் உள்ளம் உருக வந்த
போல்
அருகு கைதை மலர கெண்டை குருகென்று அஞ்சும் கூடலூரே. காவி பெருநீர் வண்ணன் கண்ணன் மேவித் திகழும் கூடலூர் மேல் கோவை தமிழால் கலியன் சொன்ன பாவை பாட பாவம் போமே. நான் ஸ்பெஷலாக என்ன அர்த்தம் சொல்றது? காவி பெருநீர் வண்ணன், காவின்னா அந்த நீலோத்பவங்கிற அந்த மலரோட நிழல் இருக்கு, அது மாதிரி இருக்கிற கடல் அப்படின்னு அர்த்தம் பண்ணிங்க. வெறும் கடல் மாத்திரம் இல்லை, ஒரு பூவோட நிறமும் சேர்ந்துருக்கு சுவாமின்னு நம்ம அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். காவி பெருநீர் வண்ணன் கண்ணன் மேவித்துகழும் கூடலூர் மேல், அந்த திரு ஆடுதுறை பெருமாள் மேலே கோவை தமிழால் கலியன் சொன்ன நன்றாக கோர்க்கப்பட்ட சொற்களால் செய்யப்பட்டது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கோவை தமிழால் கலியன் சொன்ன பாவை பாட பாவம் போமே. பாவைன்னா இந்த பதியங்களை சொல்ல, பாவைன்னா பாசுரங்கள் அர்த்தம், பாட்டுக்கள் அர்த்தம். இந்த பாவை பாட பாவம் பூமே என்ன சொல்றதுக்கு இருக்கு? ரொம்ப சுலபமாக சொல்லிட்டார். நாமளும் இதை சொல்லி நம்முடைய பாவங்களை எல்லாம் தினமுமே போக்கிக்கலாம். ரொம்ப சின்னது, 2 நிமிஷத்தில் படித்து முடிச்சு விடலாம். சரியா? சேர்ந்து படிக்கலாமா? காவி பெருநீர் வண்ணன் கண்ணன் மேவித்துகழும் கூடலூர் மேல் கோவை தமிழால் கலியன் சொன்ன பாவை பாட பாவம் போமே.